சென்னை தியாகராயநகரில் செயல்பட்டு வரும் செ தெ நாயகம் மேல்நிலைப்பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு பள்ளி நிர்வாகம், முன்னாள் மாணவர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் உதவியுடன் காலை உணவு திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. அதில் ஒரு பகுதியாக செ தெ நாயகம் தியாகராயநகர் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த 1975ஆம் ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவரான செல்வகுமார் நடேசன் தனது பேத்தி டிஷிதா ஹேம்நாத் பிறந்தநாளை முன்னிட்டு மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கினார். செ தெ நாயகம் தியாகராயநகர் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இந்த மாணவர்களுக்கான காலை சிற்றுண்டி வழங்கும் நிகழ்வில் பள்ளியின் தலைமை ஆசிரியை ராஜேஸ்வரி உமாபதி, பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் செயலாளர் ராஜசேகரன், பள்ளியின் ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தான் கல்வி பயின்ற பள்ளியின் மாணவர்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் மத்தியில் காலை சிற்றுண்டியினை தனது பேத்தியின் பிறந்தநாளை முன்னிட்டு வழங்கியது மகிழ்ச்சியளிப்பதாக கூறிய செல்வகுமார் அவர்கள், தனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய பள்ளி நிர்வாகம் மற்றும் முன்னாள் மாணவர்கள் சங்கத்திற்கு தனது நன்றியினை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார்.